அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவானது, ஒருவருக்கு ஏன் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் ஏன் அடிக்கடி விபத்து விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, காரணம் எதனால் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி எட்டில் இருந்தாலும் சரி, எட்டாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்றாலோ அல்லது உச்சம் பெற்றாலோ அந்த ஜாதகருக்கு அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எட்டாம் வீட்டு அதிபதி தான் சொந்த வீட்டை பார்க்கின்ற பொழுதும் கூட அந்த ஜாதகருக்கு அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதி சாரம் வாங்கினாலும் சரி, லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் சாரம் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த ஜாதகரும் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால தான் அந்த ஜாதகருக்கு அடிக்கடி விபத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒருவருக்கு எப்பொழுது விபத்து நடக்கும் அப்படின்னா, எட்டாம் வீட்டுடைய திசை நடக்கின்ற பொழுதும் அந்த ஜாதகர் விபத்து ஏற்படும். எட்டாம் வீட்டில் பாவகிரகம் இருந்து ஒரு திசை நடக்கின்ற பொழுதும் அந்த ஜாதகருக்கு விபத்து அந்த டைமிங்கில் தான் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு திசை நடக்கின்ற பொழுது எட்டாம் வீட்டு அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலோ அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக விபத்தை ஏற்படுத்தும். சரி, இந்த விபத்தை வராமல் எவ்வாறு தடுத்து கொள்ளலாம் அப்படின்னா, அந்த கிரகம் எந்த கிரகம்னு பாருங்க. அந்த கிரகத்துடைய பொருட்கள் நீங்கள் தானம் செய்யுங்க. தானம் செய்தால் கண்டிப்பாக நீங்கள் விபத்து குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி அந்த எட்டாம் வீட்டு அதிபதி என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள். அதோடைய உணவுப் பொருள் நீங்கள் தானம் பண்ணுறது, அதோடைய காரகத்துவமையான பொருட்கள் தானம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் விபத்தை குறைத்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு எட்டாம் வீட்டு அதிபதி அனுச நட்சத்திரம் நின்று இருந்தால் அந்த அனுச நட்சத்திரத்துடைய காரகத்துவமை உள்ள பொருள்கள் என்ன, குடையை குறிக்கும். அப்போ ஒருத்தருக்கு எட்டாம் வீட்டு திசை நடக்கின்ற பொழுது அனுச நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தும் பொழுது அனுச நட்சத்திரமான கொடையை நீங்கள் தானம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக விபத்தை குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதி என்ற நட்சத்திரனுடைய கர்மப்பதிவு உள்ள கிரகத்தினுடைய பொருட்கள் தானம் செய்யும் பொழுது கூட நீங்கள் விபத்தை வராமல் தடுத்து கொள்ளலாம். ஸோ இவ்வாறெல்லாம் எளிய பரிகாரம் செய்து செய்து நடக்கக்கூடிய விபத்தை குறைத்து விடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த எட்டாம் வீட்டுடைய திசை நடக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே நீங்கள் இந்த பொருட்கள் தானம் கொடுத்து விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜாதகருக்கு விபத்து வராமல் தடுத்து விடலாம். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்க வேண்டும். சரிங்களா? அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எட்டாம் அதிபதி எங்கிருக்கிறார் என்று பார்த்து நீங்கள் அதனுடைய பொருட்கள் மற்றும் அதனுடைய கோயில்கள் மற்றும் தாந்திரிக பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அந்த ஜாதகருக்கு விபத்தை வராமல் தடுத்து விடலாம். சரி, இவ்வாறெல்லாம் நீங்கள் இயக்க வேண்டும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் என்றால் கீழே உள்ள நபருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.